என்ன மாதிரியான வாழ்க்கை ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை மக்கள் வாழ்றாங்க அப்படின்றத எங்களுக்காக சொல்லுங்க சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பிறந்தவர்கள், ஐம்பதுன்னா ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்பது வரைக்கும் அதான் அர்த்தம்.
ஓகே.
நூறுரூவா வந்து ராஜா வாழ்க்கை வாழலாம். அப்போது அந்த விலைவாசி மட்டும் கிடையாது, எல்லாம் வெள்ளந்தியாக இருந்திருப்பாங்க, எல்லாமே அவங்களுக்கு ஃப்ரீ, எந்த பிரச்சனையும் இருக்குது. பிரச்சனைன்றதே அப்போல்லாம் அவங்க பார்க்கல. அவங்க அந்த ஆண்டுகள் பிறந்தவங்க அனைவருமே பொற்காலமான வாழ்க்கையை வாழ்ந்து கழிச்சிருக்கிறார்கள். அந்த போராட்டம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அப்போ தான் ஆரம்பிக்குது. அந்த வருஷத்தில் தான் ஸ்டார்ட் ஆகுது. நைன்டீன் செவன்ட்டியில் ஆரம்பிக்குது அவங்களுக்கு இந்த வாழ்க்கையை. போராட்ட களத்தை இவங்களுக்கு காமிச்சு கொடுத்துருது. அந்த காமிச்சு கொடுத்த போராட்ட காலத்தை செவன்டிஸ் பிறந்தவங்க அவ்வளோ பேர் இந்த நிமிஷம் வரைக்கும் எல்லோரும் போராடிட்டு தான் இருக்காங்க. இல்லைங்க நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படிலாம் சொல்கிறதுக்கு இல்லை ஆள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, எண்பத்தொன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு, எண்பத்தி அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, எண்பத்தொம்பது அப்படி வச்சுக்கலாம்.
ம்
ஒரு இந்த திருமண வாழ்க்கை செப்பரேஷனுங்கிறது இங்கே தான் ஆரம்பிக்குது. பிரிவினை அந்த ஆண்டுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
உண்மை சார். நைன்டிஸ் காலகட்டத்தில் பிறந்தவங்களுடைய அந்த வாழ்க்கை முறை அப்படின்றது எப்படி அமையும் சார்?
புரிந்தும் புரியாத வாழ்க்கை, அறிந்தும் அறியாத வாழ்க்கை. புரிந்த மாதிரி இருக்குது, ஆனால் புரியல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் தெரிஞ்சிருச்சு, ஆனால் தெரியாமல் வாழ்கிறாங்க.
கிட்ஸ் நம்ம சொல்ற மாதிரி இந்த டூ கே கிட்ஸோடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் சார்?
டூ ஆ ஒன்றும் பெரிய இல்லை, ஜாலி லைஃப் அவங்களுக்கு. Don't care master அவங்க. நல்லா பாருங்கள், டூ தௌசண்ட் பாருங்கள், எதை பற்றி கவலை கவலை கவலைப்பட மாட்டாங்க அவங்க.
ம்
என்ன லவ் பண்ண போறியா பண்ணிக்கோ, பிடிக்கலையா போய்க்கோ, வரியா வந்துக்கோ, போய்க்கிறியா போய்க்கோ, இருக்கிறியா இருந்துக்கோ, கிடைச்சிதா ஓகே, கிடைக்கலனாலும் ஓகே. டோட்டலாகவே டூ தௌசண்ட் கிட்ஸு அவ்வளோ பேர் ஜாலி.
டூ தௌசண்ட் டென்னுக்கு பிறகு வந்து இருக்கக்கூடியவங்க இப்பதான் வாழ ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க சார்?
ஆமாம் ஆமாம் டூ தௌசண்ட் டென்னு பிறந்தா அதெல்லாம் குழந்தைங்க. என்ன இப்போ நான் டூ தௌசண்ட் டென்னுன்னா இப்போ பதினஞ்சு வருஷம் இருக்கும்.
ம் ஆமா.
ஆனால் இதில் அவங்கள என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் மேக்ஸிமம் எல்லாம் சிங்கிள் பேரண்ட்டில் தான் இருக்குங்க.
FORMAT NUMEROLOGY நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான FORMAT NUMEROLOGY சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில ஒவ்வொரு வருடத்துல பிறந்தவங்களுக்கும் ஒரு குணாதிசயம் உண்டு, அந்த வருஷத்துக்கே ஒரு குணாதிசயம் உண்டு. அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பத்து வருடத்துல பிறந்தவங்க என்ன மாதிரியான வாழ்க்கை முறையை வாழ்ந்திருப்பாங்க, இப்ப நம்ம வாழ்ற முறைக்கும் அவங்க வாழ்ந்த முறைக்கும் என்ன மாதிரியான வித்தியாசங்கள் இருக்கு அப்படின்றத பத்தின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு FORMAT நியூமராலஜியினுடைய தந்தை Dr Mahha Dan Shekar Raajha அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்மளுடைய நேயர்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து தொடர்ந்து வந்து பகிர்ந்துகிட்டு இருக்கோம் சார். அந்த வகையில வந்து ஒவ்வொரு பத்து வருஷத்துக்குமே மக்களுடைய வாழ்க்கை முறை அப்படின்றது மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ எங்க தாத்தா வாழ்ந்த ஒரு லைஃப் ஸ்டைல நாங்க வாழல, அந்த அப்பா வாழ்ந்த ஒரு லைஃப் ஸ்டைல எங்க பிள்ளைங்க வாழ போறது இல்லை. அந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு சார். இந்த மாற்றங்களுக்கெல்லாம் வந்து காலப்போக்கு ஒரு காரணமா இருந்தா கூட ஒரு ஃபார்மட் நியூமராலஜியினுடைய தந்தையாக உங்களுடைய பார்வையில வந்து இந்த மாற்றங்கள் எப்படி இருக்கு, இந்த மாற்றங்கள் எதனால நகருது, என்ன மாதிரியான வாழ்க்கை ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை மக்கள் வாழ்றாங்க அப்படின்றத எங்களுக்காக சொல்லுங்க சார்.
கண்டிப்பாம்மா. ஏன்னா இப்போ நம்ம ஃபார்மேட் நியூமராலஜினுடைய கான்செப்டே ரிசர்ச் தான். வெரி ஃபஸ்ட்லேருந்து நான் நாற்பது வருஷமாக பண்ணுறேன். ஒவ்வொரு இதுலேயும் வந்துட்டு அந்த ஒரு அனலைசேஷன் தான். ரிசர்ச் பண்ணி அதுக்கு ஃபுல்லாக பண்ணிவிட்டு வெறும் ஒன்று வச்சுலாம் ஒரு ஒரு ரிசர்ச்ன்றது ஒன்று வச்சு இல்லை, அது பல ஆயிரங்கள் பல லட்சங்கள்லாம் கணக்கு போட்டு தான் அதுதான் ரிசர்ச். அது நம்ம நம்பருக்குள்ளே நுழைக்கும் போது, ஃபார்மேட் நம்பர் நுழைக்கும் போது ரிசல்ட் கரெக்டாக வந்துடும். நம்ம நைன்டீன் ஃபிஃப்டியில் ஆரம்பிப்போம்.
ம்.
ஏன்னா ரொம்பவும் போவோம் பேக் ஃபிஃப்டினாவே அதுவே எழுபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு. எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடிக்கு மேலே ஏன் போவானே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பிறந்தவர்கள், ஐம்பதுனா ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்பது வரைக்கும் அதான் அர்த்தம்.
ஓகே.
நைன்ட்டி ப்ளஸ் அப்படின்னு வச்சுக்கிடுவோம்.
ம்.
அப்போ பிறந்தவங்க லைஃபுக்கும் அதுக்கு ஒரு பத்து வருஷம், நீங்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொரு பத்து வருஷம், திருப்பி ஒரு பத்து வருஷம் இப்படியே கழிச்சிக்கிட்டே வந்தாக்கா இந்த பொ பொதுவாகவே வருஷம் வருஷம் வந்துட்டு வாழ்க்கையின் தரம் மாறுது. இது உலகம் அப்படியே மாறி போயிட்டே தான் இருக்குது. ஆனால் நம்ம பத்து வருஷத்துக்கு ஒருக்க பிறந்தவங்களுடைய இதை போட்டு ஒரு அனலைசேஷன் நான் பண்ணி பார்த்தேன். பார்க்கும்போது அப்படியே இருக்குது. இப்போ நான் அதை தான் சொல்ல போகிறேன். அது எப்படி இருக்குன்னா, அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிலிருந்து பிறந்தவங்க, அந்த ஆண்டுங்க முழுவதும் பிறந்தவங்க, அவங்க ஆண்டு தான் பொற்காலமாக உள்ள ஆண்டாக இருந்திருக்கும். அதில் பிறந்தவங்க அவ்வளோ பேரும் பொற்காலத்துக்கு உண்டான உரியவர்கள் பிறந்திருக்கிறார்கள். ஒரு மாற்று கருத்து இல்லை. அவங்கள அப்படியே இப்போ அந்த வயசானவங்க இருப்பாங்க, எல்லாம் அப்படியே போட்டு பார்ப்பாங்க, ஆமாம் இல்லை அப்படின்ட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா எல்லாமே வந்துட்டு அவங்க பார்த்து பார்த்துட்டாங்க.
ம்.
அதான் ஒரே வரியில் வேறு என்ன சொல்ல முடியும்? பார்த்துட்டாங்க மீன்ஸ் வந்துட்டு பொதுவாக இப்போ இப்போ வாழ்கிறவங்களும் நல்லது கெட்டதை பார்க்குறாங்க, இது வேறு.
வளர்ச்சியே இல்லாத ஒரு காலத்துல இருந்து எல்லா வளர்ச்சி டெக்னாலஜி எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டாங்க.
ஆ ஆமாம், அது அந்த அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை இப்படி சொன்னால் கூட சொல்லிக்கிறலாம். சும்மா வெறும் ஒரு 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 இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இருந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்போ பண மதிப்புங்கிறது வேறு விஷயம். வெறும் ஐம்பது ரூபாலே வாழ்க்கை நடத்தியிருக்கலாம். ஐம்பது ரூபா அதிகமாக சொல்கிறேன் நான். அவ்வளோதான், வெறும் ஐம்பது ரூபா மொத்தமே மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு அவ்வளோதான் போதும். நூறுரூவா வந்து ராஜா வாழ்க்கை வாழலாம். அப்போது அந்த விலைவாசி மட்டும் கிடையாது, எல்லாம் வெள்ளந்தியாக இருந்திருப்பாங்க, எல்லாமே அவங்களுக்கு ஃப்ரீ, எந்த பிரச்சனையும் இருக்குது. பிரச்சனைன்றதே அப்போல்லாம் அவங்க பார்க்கல. அவங்க பிரச்சனைன்றது எல்லாமே இருக்காது. இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தருக்கும் குறைஞ்சது ஒரு பத்து இருபது பிரச்சனை ஆரம்பிக்குது. சும்மாவே நின்றுட்டே இருந்தாலும் அடிச்சுட்டு போயிடுறான் யாருன்னா. அடிச்சுட்டு போயிடறான், என்ன ஆள் அடிக்கிறதா?
ம்.
எது வேணாலும் வச்சுக்கலாம்.
ம்.
பர்ஸ் இருந்தால் பர்ஸையும் அடிச்சிடலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
<laughs>
என்னென்னமோ நடக்குது. ஒரு நாளைக்கு பத்து சமாச்சாரம் நடந்து போயிடுது. அப்போ அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் இப்போ இல்லை. இவர் நிறைய சொல்லிக்கலாம். அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இதில் ஆண் பெண் எல்லாம் பேதம் இல்லை, யாராக இருந்தாலும் சரி, அந்த ஆண்டுகள் பிறந்தவங்க அனைவருமே பொற்காலமான வாழ்க்கையை வாழ்ந்து கழிச்சிருக்கிறார்கள்.
ம்.
அடுத்து அப்படி ஒரு பொற்காலத்தை யாரும் சந்திக்கலை.
கண்டிப்பா சார்.
மத்
அடுத்து அறுபதுகள்ல வாழ்ந்தவங்களுடைய அந்த வாழ்க்கை முறை எப்படி அமைஞ்சிருந்திருக்கும் சார்?
ஆமாம், இப்போ ஐம்பது முடிச்சிட்டோம். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தொம்பது வரைக்கும் அதே தான்.
ம். ம்.
அறுபது வந்துட்டாங்க.
ம்.
அறுபதில் வரும்போது அங்கே கொஞ்சம் ஆரம்பிக்குது. என்ன ஆரம்பிக்குதுன்னு கேட்டாக்கா, இவங்களுக்கு இந்த அறுபதில் பிறந்ததுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவல் கொஞ்சம் ஆரம்பிச்சிருது. அவங்களுக்கு அந்த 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 ஆன்மீகம் வந்துட்டு உள்ள அவங்களுக்கு சப்போர்ட்டாகவே இருக்குது.
ம்.
அதனால் அவங்களுக்கு எடுத்த காரியம் நினச்ச காரியம், அதாவது இது இவங்களுக்கும் கிட்டத்தட்ட அதே பொற்காலம்தான் இருந்தாலும் பொற்காலத்தையும் தாண்டி இவங்களுக்கு கிடைச்சது எல்லாமே வந்துட்டு முழு சக்ஸஸ்ஸு. அதாவது அறுபது அறுபது அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சி அறுபத்தி ஆறு ஏழு எட்டு அறுபத்தொம்போது வரைக்கும் அப்படி வச்சுக்கிடலாம். சிக்ஸ்டி ப்ளஸ்ஸு எல்லாமே வந்துட்டு, அதாவது வாழ்க்கையிலன்றது பிரச்சனைகள் நல்லது கெட்டது எல்லாமே நடந்தால் கூட எல்லாத்தையும் கடந்துருவாங்க, எல்லாத்தையும் நகர்த்திடுவாங்க, கடந்து சென்றுவாங்க.
ம்.
அந்த தெய்வீகம் வந்து அவங்களுக்குள்ளே கொடுத்து சப்போர்ட்டாக இருக்கிறதுனால எல்லா வாழ்க்கையையும் ஈஸியாக இறைவன் கொடுத்துட்றாரு. இவங்க ரொம்ப கஷ்டம்லாம் பட மாட்டாங்க. இவங்களும் ஒரு வகையானது கொடுத்து, ஏதாவது அந்த வருஷம் பிறந்தவங்க அவ்வளோ பேர் கொடுத்து வைத்தவர்களாக தான் இருப்பாங்க. அதுக்காக வாழ்க்கையில் கஷ்டமே படலை. அது அப்போ எந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் பிறந்தா கூட கஷ்டம் தான் இருந்திருக்கும்.
<laughs>
அது இல்லாமல் யாரும் இல்லை. உலகமே பிறந்துருச்சுன்னா மனிதன் என்ன கேட்டாக்கா மனித பிறப்பே வந்து யாராக இருந்தாலும் சரி, மனித பிறப்புன்னாவே பிரச்சனை தான் அர்த்தம்.
ம்.
பிரச்சனை நோக்கி தான் வந்து பிறந்திருக்கிறான். அதை கடக்கிறது, அது வ அந்த வரக்கூடிய பிரச்சனைகள் அதை எப்படி சமாளிக்கிறது, அது எப்படி முடியுது. அப்படியே சும்மா இது மாதிரி ஸ்வீட்லாம் நிறைய ஸ்வீட் இருக்குது. அந்த சோன் பப்படி ஸ்வீட் மாதிரி எதுவும் இருக்காது.
<laughs> நாக்குல வச்சோனே கரைஞ்சு போற மாதிரி.
அது மாதிரி தான் சில நம்பரு பிரச்சனைலாம் வரும், அழகாக சோன் பப்படி மாதிரி கரைஞ்சி போயிடும்.
ம். <laughs> ஓகே.
அது அதுவும் ஸ்வீட்டு தான். அது மாதிரி சிக்ஸ்டிலாம் வந்துட்டு அவங்களும் கொடுத்து வைத்தவர்கள்.
ம்.
அந்த வருடம் பிறந்தவங்களும் அவ்வளோ பேரும் கொடுத்து வைத்தவர்கள்.
Okay sir. அடுத்து செவன்டீஸ்ல பிறந்தவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படிப்பட்டதா இருந்திருக்கும் சார்?
ஆமாம், செவன்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபதுனா எழுபத்தொன்னுலேருந்து எழுபது எழுபதுலேருந்து எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தஞ்சு எழுபத்தாறு எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பது வரைக்கும்.
அந்த போராட்டம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அப்போ தான் ஆரம்பிக்குது. அந்த வருஷத்தில் தான் ஸ்டார்ட் ஆகுது. வாழ்க்கைனாவே போராட்டம். இப்போ இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எல்லாம் இப்போவுமே எல்லாம் இப்பயும் இருப்பாங்க. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம ப்ரோக்ராமும் பார்ப்பாங்க, உலகத்தையும் பார்ப்பாங்க, நம்ம ப்ரோக்ராமையும் பார்ப்பாங்க. என்ன அப்படியே சொல்லிட்டீங்க? சொன்னது தான் உண்மை தான் சொல்கிறோம். நைன்டீன் செவன்ட்டியில் ஆரம்பிக்குது அவங்களுக்கு இந்த வாழ்க்கையை போராட்ட களத்தை இவங்களுக்கு காமிச்சு கொடுத்துருது. அந்த காமிச்சு கொடுத்த போராட்ட காலத்தை செவன்டிஸ் பிறந்தவங்க அவ்வளோ பேர் இந்த நிமிஷம் வரைக்கும் எல்லோரும் போராடிட்டு தான் இருக்காங்க. இல்லைங்க நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படிலாம் சொல்கிறதுக்கு இல்லை ஆள். எல்லாம் போராட்ட களத்தை நோக்கி தான் சந்திச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் வெளியே வர முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ அதில் இருந்துன்னா சைன் நைன்டீன் செவன்ட்டியில் பிறந்தவங்க seventeen onwards to seventy nine கண்டிப்பாக போராட்ட களத்தை நோக்கி இன்றைக்கி வரைக்கும் அவங்க வந்து சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. அந்த போராட்டத்தை ஆரம்பித்து வச்ச ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. இதுதான் இதனுடைய கான்செப்ட்.
ம் போராட்டம் பிறந்த ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ஓகே சார், எயிட்டிஸில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும் சார்?
ஆமாம், இதில் என்னென்ன அடுத்து, ஏன்னா உலகம் வந்து நம்ம சொல்கிறோம், அப்போல்லாம் வந்துட்டு பெரியவங்க சொல்லுவாங்க, எங்கள் காலத்துலலாம் நாங்களாம் விட்டு கொடுத்தோங்க, ஃபேமிலிலாம் ஒரு பிரச்சனை இல்லைங்க, லேடிஸாக இருந்தால் எங்கள் ஹஸ்பண்ட் எவ்வளோ பேசினாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, இல்லை ஜென்ஸாக இருந்ததுனாக்கா ஒய்ஃப் எவ்வளோ பேசினாலும் ஒன்றும் சொல்லிக்க மாட்டாங்க. இப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த கோஆப்ரேஷன், அந்த ஒத்துழைப்பு ரெண்டு பேர்கிட்டே இருந்தது, பேஷன்ஸு ரெண்டு பேர்கிட்ட, பொறுமை ரெண்டு பேர்கிட்டே இருந்துச்சு.
ம்
ஆனால் அது எங்கே நகர்ந்து போயிருச்சு அப்படின்னா நைன்டீன் எயிட்டிஸ்க்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, எண்பத்தொன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தாறு, எண்பத்தஞ்சு, எண்பத்தி அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, எண்பத்தொம்போது அப்படி வச்சுக்கலாம்.
ம்
ஒரு இந்த திருமண வாழ்க்கை செப்பரேஷனுங்கிறது இங்கே தான் ஆரம்பிக்குது. பிரிவினை அந்த ஆண்டுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
உண்மை சார். ம்
அது இப்பவும் ஓடிட்டுருக்கு. வரேன் நான் அடுத்தது ஒவ்வொரு ஸ்டெப்பாக வரேன். இப்போ நம்ம சொல்கிறத எல்லாம் அனலைஸ் பண்ணுறோம், எல்லாம் பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ சரி நம்ம ப்ரோக்ராம் எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாம் பிரமிச்சு போய் கேட்பாங்க, போய் ஒன்று பேசுவாங்க.
ம்
சில பேர் கமெண்ட்ஸில் போடுவாங்க, சில பேர் எனக்கு மெசேஜ் போடுவாங்க வாட்ஸ்அப்பில். ஸோ அதை அவங்க ஃபாலோ பண்ணுறது, சில விஷயத்தை ஃபாலோ பண்ணால் சிலது தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சிக்க தான் முடியுது. அப்போது இதனுடைய கான்செப்ட் என்னென்னா, இந்த அதான் இந்த கான்செப்ட், இந்த அந்த செப்பரேஷன் வாழ்க்கையிலே கணவன் மனைவி பிரிதல் அப்படிங்கிறது எங்கே ஆரம்பிச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுலேருந்து ஆரம்பிச்சிருக்கு.
ம்
அந்த ஆண்டில் பிறந்தவங்க அவ்வளோ பேருக்கும் இந்த செப்பரேஷனுங்கிறது கற்றுக் கொடுத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது,
ஒரு பிரிவினை உருவாக்கிய ஒரு ஆண்டுன்னு சொல்லலாம்.
அதுலேருந்து தான் ஆரம்பிச்சிது.
ஓகே ஓகே சார், பிரிவினை கொடுத்த ஆண்டு. அதுக்கு அடுத்து அந்த நைன்டிஸ் தொடங்கும் பொழுது அந்த நைன்டிஸ் காலகட்டத்தில், ஏன்னா நைன்டிஸ் அப்படின்றது இப்போ வரைக்குமே வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸை வந்து தலையில தூக்கி வச்சு ஆடுவாங்க. திருமணம்னாலே என்னன்னு தெரியாதவங்க இப்போ அவங்க அப்படின்ற அளவுக்கு நைன்டிஸ் காலகட்டத்தில் பிறந்தவங்களுக்கு இப்படி ஒரு பேரும் உண்டு. நைன்டிஸ் காலகட்டத்தில் பிறந்தவங்களுடைய அந்த வாழ்க்கை முறை அப்படின்றது எப்படி அமையும் சார்?
எப்படி அமையலாம் இல்லை, அமைஞ்சிக்கிட்டு இருக்குது, போயிட்டு இருக்குது, அதான் Going on.
அமைஞ்சிக்கிட்டு இருக்கு, அமைஞ்சிக்கிட்டு இருக்கு.
புரிந்தும் புரியாத வாழ்க்கை, அறிந்தும் அறியாத வாழ்க்கை. புரிந்த மாதிரி இருக்குது, ஆனால் புரியல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் தெரிஞ்சிருச்சு, ஆனால் தெரியாமல் வாழ்கிறாங்க. இல்லை உண்மை அது. அந்த நைன்டி
உண்மையான வார்த்தை சார். நைன்டிஸ்ல பிறந்த எல்லாருக்கும் இந்த குழப்பம் இருக்கும்.
எல்லா கிட்ஸுக்கும் அதான் அதே தான்.
நம்ம நல்லா இருக்கோமா நல்லா இல்லையா?
அப்போ அவங்கள தான் கேட்குறாங்க. நான் நல்லா ஃபேமஸ், நல்லா சம்பாரிச்சிட்டேன் இந்த நைன்டிஸில் பிறந்து, நல்ல இந்த சின்ன வயசில் சம்பாரிச்சிட்டேன். அதான் அது சம்பாதிக்கிறாங்களா, சம்பாரிச்சாங்களா, அது புரிஞ்சுதா? ஸோ புரிஞ்சும் புரியாத வாழ்க்கை, எல்லாத்தையும் தெரிஞ்சும் தெரியாத வாழ்க்கை. லைஃப் ஃபுல்லாக அந்த நைன்டிஸ் அந்த கிட்ஸு ஃபுல்லாக தொண்ணூறு ஒன்று ரெண்டு மூணு தொண்ணூற்றொம்பது வரைக்கும் இப்படி தான் இருக்கிறாங்க.
ம்.
இப்படி தான் இருக்கிறாங்கன்னு சொல்கிறத விட இப்படி தான் இருக்குங்கிறது தான்.
இப்படிதான் இருக்கும். உங்க உங்க எழுத்து இப்படிதான் எழுதப்பட்டிருக்கிறது.
இப்படி தான் இருக்கும். அது ஒன்று. ஆ உங்கள் உங்களுக்கு எழுதப்பட்ட எழுத்து இப்படி தான்.
ம்.
ஸோ இது ஒரு அனலைசேஷன். எல்லோரும் பார்க்கும்போது என்னையா இப்படி இல்லை எல்லாத்தையும் அதை இப்போ இதையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஆமாம், அதான் உண்மை. ஏன்னாச்சு உலகங்கிறது அது ரொம்ப பெருசு.
ம்.
அது நீங்கள் அதை அளந்தே பார்க்க முடியாது. அதுக்குள்ளே இவ்வளோ அடங்கி கிடக்கு. அதை நம்ம ஒவ்வொரு இதுவாக அழகாக முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோலாம் கொடுக்க முடியும், என்னென்னலாம் சொல்ல முடியும். நம்பர் மூலியமாக சொல்கிறோம், ஆன்மீகத்தில் சொல்கிறோம், காமனாக சொல்கிறோம், ஜென்ரலாக சொல்கிறோம், பொதுவாக சொல்கிறோம், அதை சொல்கிறது என்னென்னமோ சொல்லி கொடுக்குறோம். மக்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இன்றைக்கி இந்த யூடியூப் வந்ததுக்கப்புறம் எல்லாத்துக்கும் எல்லாமே எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. ஹவுஸ் ஒய்ஃப்னா கூட அவ்வளோ தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க.
ம்.
மற்றவங்களோட இவங்க தான் அதிகம் தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா இவங்க தான் நிறைய பார்க்குறாங்க. ஸோ நம்மளும் இது மாதிரி கொடுக்க கொடுக்க நிறைய தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. ஆனால் நைன்டிஸ் கிட்ஸ் உள்ளவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. அந்த எயிட்டியில் சொன்ன செப்பரேஷன் இது வந்து நைன்டீன்லையும் கண்டினியூ ஆகுது. வெறும் நல்லா அதில் தான் அதுதான் சொல்ல வரேன். எயிட்டி நைன்டீன் எயிட்டியில் பிறந்த செப்பரேஷன் அதனுடைய தொடர்ச்சி தொடருது. அப்போ நைன்டிஸுக்கும் அது டூ ஹெவி ஆயிடுச்சு. அங்கே ஆரம்பிச்சுது அது. பொதுவாக ஒரு ரிஷி மூலம் நதி மூலம்னு பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க. அது இங்கே வந்து செப்பரேஷனுங்கிறது இந்த ரிஷி மூலம் நதி மூலம் எங்கே ஆரம்பிச்சதுன்னா நைன்டீன் எயிட்டிஸில்.
ஆமா. ம். ம்.
இது நைன்டீன் நைன்டிஸில் ஹெவியாகிடுச்சு, ரொம்பவும் ரொம்பவும் அதிகப்படியாகிடுச்சு. அதனுடைய தாக்கம் வந்துட்டு ஹெவியாக இருக்குது. அதனால் வந்து அது அப்படி தான் இருக்கும் நைன்டீன் நைன்டிஸ்.
Okay sir. அதுக்கப்புறமா டூ கே கிட்ஸ், நம்ம சொல்ற மாதிரி இந்த டூ கே கிட்ஸோடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் சார்?
டூ ஆ ஒன்றும் பெரிய இல்லை, ஜாலி லைஃப் அவங்களுக்கு.
<laughs>
Don't care master அவங்க. என்ன நல்லா பாருங்கள், டூ தௌசண்ட் பாருங்கள், எதை பற்றி கவலைப்பட கவலை கவலை கவலைப்பட மாட்டாங்க அவங்க.
ம்.
என்ன லவ் பண்ண போறியா பண்ணிக்கோ, பிடிக்கலையா போய்க்கோ, வரியா வந்துக்கோ, போய்க்கிறியா போய்க்கோ, இருக்கிறியா இருந்துக்கோ, கிடைச்சிதா ஓகே, கிடைக்கலனாலும் ஓகே.
<laughs>
டோட்டலாகவே டூ தௌசண்ட் கிட்ஸு அவ்வளோ பேர் ஜாலி தான்.
<laughs>
எதை பற்றி அவங்க அத்தனை பேருமே don't care master தான். கவலைன்றது அவங்களுக்கு கிடையவே கிடையாது. இல்லை அவங்கள நான் தவறாக சொல்லலை, அந்த வருஷம் பிறந்தவங்களுக்கு ஃபுல்லாக டூ தௌசண்ட் கிட்ஸ் அவ்வளோ பேருக்கும் ஆதிக்கம் அப்படி இருக்கும்.
ம். இந்த வருடத்துடைய ஆதிக்கம் அப்படிதான் இருக்கு. <laughs>
எதை பற்றி அவங்க don't care master.
ம்.
ஆமாம், டூ தௌசண்ட் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். அவங்க அந்த வா அதை பற்றி அது சரியானாக்கா சரிதான், எதை பற்றி don't care master இருக்காங்க. நீ நல்லது நடந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க, கெட்டது நடந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க.
<laughs> ம்.
லைஃப் இதாகி போயிடுச்சு கவலை இல்லை, ஐயோ செப்பரேஷன் ஆயிடுச்சு, அட விடியா அடுத்த பாரியா அப்படின்றாங்க.
<laughs>
ஒரு பொண்ணுக்கு லவ் பண்ணிச்சு, கல்யாணம் பண்ணிச்சுன்னு பார்த்தா பண்ணலை, வேற எவனை கல்யாணம் பண்ணிச்சு, கவலை இல்லை, இன்னொரு பொண்ணு பாடுறான்றான் அவன்.
<laughs>
எதுக்கு? அதான் don't care master மாதிரி எந்த கவலையும் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்கிறது இந்த இத்தனை இதில் பார்த்ததில் டூ தௌசண்ட் ப்ளஸ்ஸு, அது டூ தௌசண்ட் ஒன்றுலேருந்து டூ தௌசண்ட் நைன் வரைக்கும், திருப்பி டூ தௌசண்ட் டென் மாறுது.
ம். அதான் சார், அடுத்து நாங்கள் அதான் கேட்க வந்தேன். என்ன don't care policy எடுத்தவங்க அவங்களா இருக்கட்டும், இப்போ வந்து அந்த டூ தௌசண்ட் டென்னுக்கு பிறகு வந்து இருக்கக்கூடியவங்க இப்போதான் வாழ ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க சார்?
ஆமாம் ஆமாம் இதில் என்னென்னா, ஆமாம், அப்போ இப்போ தான் நீங்கள் சொன்ன மாதிரி டூ தௌசண்ட் வரைக்கும் அவங்க செல்ஃபாகவே வளர்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
ஆனால் அவங்க ஆனால் டூ தௌசண்ட் டென்னு பிறந்தா அதெல்லாம் குழந்தைங்க. என்ன இப்போ என்ன டூ தௌசண்ட் டென்னுன்னா இப்போ பதினஞ்சு வருஷம் இருக்கும்.
ம். ஆமா.
ஆனால் இதில் அவங்கள என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் மேக்ஸிமம் எல்லாம் சிங்கிள் பேரண்ட்டில் தான் இருக்குங்க.
ம்.
அதான் அந்த டூ தௌசண்ட் டென்னுக்கு அப்புறம் டென்னுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
அப்போ ஆரம்பிச்சதெல்லாம் மேக்ஸிமம் வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னாலும் சிங்கிள் பேரண்ட் தான் அந்த டூ தௌசண்ட் டென் குழந்தைங்கள்லாம் மேக்ஸிமம் இருக்குது.
ம்.
அது அந்த ஆண்டு அப்படி கொடுக்குது. அப்போது நாம் புரிஞ்சுக்கிறது தெரிஞ்சுக்கிறது என்னன்னாக்கா, உலகம் எ எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு இதுக்கு தான் சொல்கிறது. எதை நோக்கி போகுது தெரியல, எங்கே போய் முடிய போகுது தெரியல.
ம்.
எங்கே முடிஞ்சாலும் கவலை இல்லை, எதை நோக்கி போனாலும் கவலை இல்லை. உலகத்தை பார்த்து இப்போ எல்லோரும் சொல்கிறோம், நீ என்ன ஃபாஸ்ட்டு எங்கே வேணாலும் போ, நாங்கள் பின்னாடி வர தயார் அப்படிங்கிற அளவுக்கு ஆயாச்சு.
ம்.
ஏன்னா இதுக்கு மேலே இன்னும் எதையும் பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் கடந்தாச்சு.
ம்.
நீ போகிற போக்கில் போ, நாங்கள் பின்னாடியே வரோங்கிற அளவுக்கு எல்லோரும் தயாராகிட்டாங்க.
ம்.
என்ன டூ தௌசண்ட் டென்னுக்கு அப்புறம் சொல்லும்போது எல்லாம் சிங்கிள் பேரண்ட் குழந்தைங்களாக தான் வ வருதுங்க.
ம்.
அது தவுக்குன்னு தான் எல்லாத்தையும். அதாவது இதெல்லாம் என்னன்னாக்கா, இந்த வருஷத்தை சொல்லும் போகும்போது இவ்வளோ டிராஸ்டிக் சேஞ்சஸ் இருக்குது.
ம்.
நைன்டீன் ஃபிஃப்டி எடுத்து அப்படியே sixty, seventy, eighty, ninety, two thousand, two thousand ten இப்படி ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒரு அனலைசேஷன் பண்ணும்போது பிரமிப்பாக இருக்குது. அதில் உட்காந்து பார்க்குறவங்க அப்படியே அவங்களே ஆச்சரியப்பட்டுப்பாங்க. என்ன நைன்டீன் ஃபிஃப்டியில் பெருமைப்பட்டுப்பாங்க, நாங்கள் தான் கொடுத்து வச்சவங்க பொற்கால லைஃப்.
ம். பொற்காலமா.
அது உண்மைதான், அது அவங்களுக்கு மறுக்கவே முடியாது.
ம்.
நம்ம தாத்தா பாட்டிக்கெல்லாம் கூப்பிட்டு கேட்டு பாருங்கள், எங்கள் வாழ்க்கை நீங்களாம் வாழ முடியாது, நாங்கள் பார்த்ததெல்லாம் நீங்கள் பார்க்கலன்னுவாங்க. அதெல்லாம் உண்மைதான் அது. ஏன்னா பொற்காலத்தில் வாழ்ந்தவங்க சொல்கிற வார்த்தை அது. யாரும் பார்த்துருக்க மாட்டோம், அவங்க பார்த்துருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ.
கண்டிப்பா சார். ஏன்னா வந்து ஒவ்வொரு ஆண்டினுடைய அந்த நம்பர்ஸ்க்கே ஒரு ஆதிக்கம் இருக்கு. அந்த ஆதிக்கம் படி வந்து மக்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வந்து அந்தந்த ஆண்டுகள்ல பிறந்தவங்க வந்து வாழ்ந்திருப்பாங்க அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.